Hi friends, welcome to Anamika சமையல். இன்றைக்கி கோதுமை வச்சு நெய் பணியாரம் பண்ணலாம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் அந்த நல்ல எண்ணெய் வந்து சூடானதும் ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கினா சாக்லேட் கலர்லாம் வட வேண்டாம், சும்மா கண்ணாடி பதம் வந்தால் போதும். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து போன்லெஸ் சிக்கன் முக்கால் கிலோ எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். விட்டுட்டு இதுலேருந்து தண்ணி வரும். இந்த தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் இதை கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா இதை வதக்கி விட்டுட்டு இதில் மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, தனியாப்பொடி, சீரகப்பொடி, கரம் மசாலா பொடி, இந்த எல்லா பொடியையும் சேர்க்க போகிறோம். முதல்ல மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம், சீரகப்பொடி, மிளகாப்பொடி, தனியாப்பொடி, கரம் மசாலா பொடி, எல்லா பொடியும் சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போயே தண்ணி நல்லா வற்றி போச்சு. தண்ணி வற்றுறதுக்கும் சிக்கன் வேகிறதுக்கும் ரொம்ப சரியாக இருக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆறினதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். இப்போயே சேர்த்தோம்னா அது கருத்து போயிடும், கருப்பாக இருக்கும், பச்சை கலராக இருக்காது. அதனால் நம்ம வந்து ஸ்டப் பண்ணும்போது சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இது வந்துருச்சு. இதை நம்ம ஆற வச்சுக்கலாம். இது ஆற வரைக்கும் நம்ம வந்து மாவு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு நானூறு கிராம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன், நூறு கிராம் ரவா எடுத்திருக்கேன். இதை ரெண்டுத்தையும் உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு நெய் ஒரு மூணு நாலு ஸ்பூன் நெய் இருக்கும், அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் எண்ணெயும் நெய்யும் வேணும். இந்த இது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இதை மாவில் கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவில் எல்லா பக்கமும் இந்த நெய்யும் எண்ணெயும் கலந்த மாதிரி கொஞ்சம் நேரம் இதை பிசைஞ்சால் தான் நல்லா கலக்க வரும். பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த இப்படி ஒரு புடி பிடிச்சிட்டோம்னா அது அப்படியே கெட்டியாக இருக்கும், அப்படியே உடச்சா உடஞ்சிரும். அதுதான் சரியான பதம். அப்போ நம்ம எல்லா மாவுலேயும் அந்த நெய்யும் எண்ணெயும் சேர்ந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ அதே மாதிரி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
ரொம்ப சாஃப்டாலாம் பிசைய வேண்டாம், கொஞ்சம் ரஃப்பாகவே பிசைங்க. ஏன்னா இந்த இந்த டிஷ்ஷு வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணும், அதனால தான். இப்போ மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி விட்டுடலாம். இந்த ஊரெல்லாம் வைக்க வேண்டாம். நம்ம இதே மாதிரி ஒரு பத்து நிமிஷம் நல்லா பிசையணும். இதை இந்த மாதிரி இழுத்து இழுத்து உடச்சி உடச்சி பிசையணும், அதான் இருக்குது. ஆனால் ஊற வைக்க வேண்டாம். ஊற வைக்க நேரம் நம்ம பிசைஞ்சால் போதும். நல்லா பிசைஞ்சாச்சு. இது சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இந்த உருண்டைங்களை தட்டை பண்ணி நல்லா சொப்பு மாதிரி வரும் இது. அந்த மாதிரி பண்ணி நம்ம பண்ணி வச்சுருக்கிற இந்த சிக்கன் ஸ்டஃப்பை அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நான் அதில் கொத்தமல்லி புதினாலாம் போட்டாச்சு. போட்டு இதை நல்லா உருட்டை பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வேக வச்சு கூட ஆவியில் காட்டி கூட சாப்பிட்லாம். மோமோஸ் மாதிரி எண்ணெயில் பொரித்து கூட சாப்பிட்லாம், மோமோஸ் மாதிரி. இன்றைக்கி நான் வந்து பணியாரக்கல்லை வச்சு பணியாரம் சுட போகிறேன். அதுக்கு அவ்வளோ எண்ணெய் தேவைப்படாது, கொஞ்சம் தேவையே போதும். இப்போ நம்ம எல்லா உருண்டைகளும் பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த உள்ளே இருக்கிற ஸ்டஃப்பு வெளியில் வராத அளவுக்கு நல்லா அதை நல்லா அமுக்கி அமுக்கி ப்ரெஸ் பண்ணி நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெடிப்பில்லாத ஒரு நல்ல உருண்டையாக பண்ணிக்கலாம். இப்போ எல்லா உருண்டையும் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு பணியார சட்டி வச்சுருக்கேன். அது நல்லா காஞ்ச உடனே நெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு நெய் வேண்டான்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் நெய் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ வெள்ளை எள் எடுத்திருக்கேன். இந்த எள்ளை எல்லா பணியார குழிலையும் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஃப்ளேவரு, இந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த உருண்டைகள் எல்லாத்தையும் அதில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷத்தில் இந்த அடிப்பாக்கமெல்லாம் நல்லா பொரிஞ்சிடும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து ரொம்ப கம்மியாக வச்சுக்கலாம். அப்போ தான் ஒரு நல்ல கலரில் வரும். இல்லாட்டி உருண்டைகளெல்லாம் கருத்து போயிடும். நீங்கள் ஸ்டவ்வை கம்மியாக வச்சிங்கன்னா நல்லா பொன் கலரில் ப்ரௌன் கலரில் வரும். இல்லாட்டி அது கருத்து போயிடும்.
இப்போ இதை திருப்பியும் விட்டாச்சு. முதல்ல அடிப்பாகம் வெந்ததும் மறுபடியும் அதை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ அதுவும் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். அதுவும் வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். எல்லாமே வெந்துருச்சா பார்த்து எடுத்துடலாம். வேகாததை இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட் விட்டுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது உருண்டைகள். சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லா உருண்டைங்களையும் நம்ம போட்டு பணியாரமாக போட்டு எடுத்துடலாம். நல்லா பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சைலண்ட்டாக ஹோம் ஒர்க் நடக்குது, சண்டை வராது, கூச்சல் இருக்காது, குழப்பம் இருக்காது. ஏன்னா அந்த ஸ்நாக் வந்து அவ்வளோ இஷ்டப்படுவாங்க குழந்தைங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், செஞ்சு கொடுங்க. இப்போ நான் இதை உடச்சியும் காட்டுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மேலே வந்து மொறு மொறுன்னு கெட்டியாக நல்லாயிருக்கும். உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி உடையுதுன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குற தோழியெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பெல் பட்டனை அமுக்கி ஆல்ன்ற பட்டனை அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் சாப்பிட்டும் காட்டிட்டேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அரிசி மாவில் தான் செய்வோம். இன்றைக்கி கோதுமை மாவில் பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.